Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாயை இயற்கையாக தள்ளி போட என்ன செய்யலாம், வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலில் apple cider vinegar. Apple cider vinegar முகப்பரு, நெஞ்செரிச்சல், தொப்பை கொழுப்புகளுக்கு அதிசய தீர்வாக இருக்கும். மாதவிடாயை தாமதப்படுத்த ஆப்பிள் சீடர் வினிகர் பயன்படுத்தலாம். இது பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் உள்ள பெண்களுக்கு மட்டுமே மாதவிடாய் மீது தாக்கம் ஏற்படுத்துவதாக ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. இந்த ஆய்வு ஆப்பிள் சீடர் வினிகரானது இரத்த சர்க்கரை மற்றும் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக இயல்பான இனப்பெருக்க சுழற்சிகள் இல்லாத பெண்களுக்கு மாதவிடாய் உண்டாக்கலாம் என்று கண்டறிந்துள்ளது. ஆப்பிள் சீடர் வினிகர் மாதவிடாயை தாமதப்படுத்தும் என்பதற்கான ஆதாரம் இல்லை. இதை நேரடியாக எடுக்கக்கூடாது. இது பற்கள் மற்றும் வாய் தொண்டையில் இருக்கும் மென்மையான திசுக்களில் எதிர்மறையான தாக்கத்தை உண்டு பண்ணும். அதனால் இதை எப்போது எடுத்துக்கொண்டாலும் தண்ணீரில் சேர்த்துத்தான் எடுக்க வேண்டும். அடுத்ததாக உளுந்து. மாதவிடாய் அறிக்கைகள் மூலம் மாதவிடாய் வருவதற்கு முன்பு உளுத்தம்பருப்பை வறுத்து பொடியாக்கி சாப்பிடுவது அதை தள்ளி போடச் செய்யும் என்கிறது. ஆனால் இது குறித்து நிரூபணமான ஆராய்ச்சிகள் இல்லை. அதிகமாக இவை எடுத்துக்கொள்வதால் வயிறு உபாதை மற்றும் வாய்வு உண்டாகும். அடுத்ததாக எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு ஆப்பிள் சீடர் சாறு போன்ற அதிக அமிலத்தன்மை கொண்டது. சிட்ரஸ் பழங்கள் இரத்தப்போக்கை பின்னுக்கு தள்ளக்கூடும் என சொல்கிறது. அதிக அமிலமுள்ள உணவுகள் உங்கள் பற்கள், ஈறுகள், வாய், தொண்டை, வயிறு மற்றும் குடல்களை எரிச்சலூட்டும். இந்த முறையில் நீங்கள் விரும்பினால் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சையை சேர்த்து குடிக்கலாம். அடுத்ததாக ஜெலட்டின். ஊன் பசை என அழைக்கப்படும் இதை வெதுவெதுப்பான நீரில் கரைத்து குடிப்பது மாதவிடாயின் தொடக்கத்தை சுமார் நான்கு மணி நேரம் வரை தாமதப்படுத்தலாம். உங்களுக்கு நீண்ட நேரம் தேவைப்பட்டால் மீண்டும் இந்த சிகிச்சையை தொடங்க வேண்டும். ஜெலட்டின் மாதவிடாய் தொடக்கத்தை தாமதப்படுத்துவதற்கு இயற்கை ஊக்குவியாக ஏன் பயன்படுத்தப்படுகிறது என்பது தெளிவாக இல்லை. இதை ஆதரிக்க ஆராய்ச்சிகளும் இல்லை. அதிகளவு ஜெலட்டின் குடிப்பது செரிமான கோளாறு போன்ற பக்க விளைவுகளை கூட உண்டாக்கலாம். அடுத்ததாக தீவிரமான அல்லது அதிகமான உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு மாதவிடாய் தொடங்குவது தாமதமாகலாம். மாதவிடாய்க்கு முந்தைய நாட்களில் அதிக உடல் உழைப்பு அல்லது இயல்பாகவே அதிக உழைப்பு கொண்டவர்களுக்கு அது சரியான நேரத்தில் தொடங்குவதில்லை. உடற்பயிற்சி மற்றும் மீட்பு ஆகிய இரண்டுக்கும் உடல் ஆற்றல் பயன்படுத்தும் போது மாதவிடாய் சுழற்சியை நிறைவேற்றுவதற்கு ஆற்றல் இருப்பு இல்லாமல் இருக்கலாம் என்பதால் இந்த நிலை உண்டாகிறது. அதனால்தான் தொழில்முறை விளையாட்டு வீரர்கள் மாதவிடாயை அடிக்கடி தவறவிடுகிறார்கள். ஒரு காலத்தை தாமதப்படுத்த உடற்பயிற்சி செய்தால் போதும் என்பதற்கான ஆராய்ச்சிகள் எதுவுமே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாதவிடாயை தாமதப்படுத்த இயற்கை வைத்தியங்கள் முயற்சி செய்வது பாதுகாப்பானது. ஆனால் என்னவாக இருந்தாலும் அது குறித்து முழுமையான ஆராய்ச்சி தேவை. ஏனெனில் இயற்கை வைத்தியங்கள் பாதுகாப்பானதாக இருந்தாலும் ஆராய்ச்சிகள் அவை பயனுள்ளவை என்பதை நிரூபிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இயன்றவரை மாதவிடாயை தள்ளி போட நினைக்காதீர்கள். தவிர்க்க முடியாத காலங்களில் மட்டுமே உங்கள் காலங்களை தள்ளி போடலாம். அதுவும் மருத்துவர் அறிவுறுத்திய அறிவுறுத்தலின்படி. முதலில் பெண்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நமது உடலில் மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றம், ஹார்மோன் சமநிலையில் செயல்படும் போது அதை தடுக்கும் வகையில் நாமே செயல்படுகிறோம். இது நல்லதல்ல. ஏனெனில் ஒவ்வொருவரது உடல் அமைப்பும் செயல்பாடும் மாறுபடும். இதை உங்கள் மருத்துவரால் மட்டுமே உணர்ந்து உரிய சிகிச்சை அளிக்கப்படும். மாதவிடாய் முன்னாடி வருவதற்கு அல்லது தாமதமாகுவதற்கு மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது, அதிலும் சுயமாக எடுத்துக்கொள்வது மோசமானது. இதை மருத்துவரிடம் ஆலோசித்தால் மருத்துவர் மூன்று நாட்களுக்கு முன்பு தொடங்கி அதற்கேற்ப அது ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரை பரிந்துரைப்பார்கள். அது உங்களுடைய உடல்நிலை, காரணம், தாமதப்படுத்த வேண்டிய நாட்கள் போன்றவற்றை பொறுத்தது. அதோடு உங்கள் தேவைக்கேற்ப அது ப்ரொஜெஸ்டிரோன் அல்லது ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்டிரோன் கலந்து கொடுக்கப்படும். இதன் அளவு கூட்டி குறைத்து உங்கள் தேவைக்கேற்ப மருத்துவரால் மட்டுமே வழங்க முடியும். இனி மாதவிடாய் தாமதத்திற்கு மாத்திரைகள் போடும்போது உங்கள் உடல் மாற்றம் குறித்தும் யோசியுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.